மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில் ஏ.ஐ. ரோபோட்டிக் சிகிச்சை உள்ளிட்ட நவீன ஆர்த்தோ தொடர்பான சிகிச்சை குறித்த கருத்தரங்கம் ரெக்ஸ் மருத்துவமனை சார்பாக நடைபெறவுள்ள இதில் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் 300க்கும் மேற்பட்ட எலும்பியல் மருத்துவ நிபுணர்கள், ஆராய்ச்சியாளர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக மருத்துவர் ரெக்ஸ் தகவல். கோவை பூ மார்க்கெட் பகுதியில் செயல்பட்டு வரும் ரெக்ஸ் ஆர்த்தோ மருத்துவமனை சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் ஆர்த்தோ சிகிச்சையில் சர்வதேச அளவிலான நவீன மாற்றங்கள் குறித்து தெரிந்து கொள்ளும் வகையில் கருத்தரங்கம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு கோவை அவினாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி ஓட்டல் அரங்கில் முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில் தற்போதைய புதிய கருத்துகள் எனும் தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற உள்ளது. இந்நிலையில் இது குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் ரெக்ஸ் ஆர்த்தோ மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது.
ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு ரொபோட்டிக்ஸ் பண்ணால், so we are trying to do at lesser cost by up to 2.5 to 3 லேக்ஸ்க்குள்ளே முடிக்க தான் நாங்கள் ட்ரை பண்ணுறோம். இன்சூரன்ஸ் சொன்னீங்கன்னா பெட்டராக இருக்கும்.
இல்லை, முதலமைச்சர் காப்பீடு திட்டத்துக்கு கீழே வருதா?
முதல்ல காப்பில் வருது. பட் என்னன்னாக்க முன்னாடி வந்து 60 வயசு மேலே கொடுத்தா, இப்போ வந்து அவங்க மாற்றி விட்டு 71 வயசுக்கு அண்ட் அபோவ்னு போட்டாங்க. ஸோ 71 இயர்ஸ் அண்ட் அபோவுக்கு நாங்கள் ஃப்ரீயாகவே பண்ணித்தரோம் முதல்ல காப்பீடு திட்டம். பட் 71 வயசு கீழே என்ன பண்ண முடியாது, அதுதான் ஒரு கஷ்டம்.
ஆப்ரேஷன் டைமெல்லாம் எவ்வளோ நேரம் ஆகும்?
ஆப்ரேஷன் டைம் 45 மினிட்ஸ் தான் வருங்க. ஒரு காலுக்கு 45 மினிட்ஸ் ஆகும். நாங்கள் நிறைய பேருக்கு ரெண்டு காலும் தான் ஒரே டைம் பண்ணுவோம். ரெண்டு பாதிப்பு இருந்தால் அப்போ பாதி ப்ளஸ் அவங்களுக்கு ஆப்ரேஷன் முடித்தோடனே.
Doctor Rex, Rex Ortho Hospital chief doctor பேசுகிறேன். 22 செப்டம்பர் மாதம் ஹோட்டல் ரெசிடென்சியில் current trends in knee replacement சொல்லி மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துகிறோம். அதில் ஆர்த்தோபெடிக் டாக்டர்ஸு த்ரூ அவுட் இந்தியா வந்து ஒரு 300 பேர் வர்றாங்க. அது கூடயே ஃபிசியோதெரபிஸ்ட்டு, ஃபிசியாட்ரிஸ்ட்டு, மற்ற ஸ்பெஷலிஸ்ட்டும் வர்றாங்க. இது முக்கிய காரணம் என்னன்னாங்க, இது வந்து ஆர்த்தோபெடிக் டாக்டர்ஸ்க்கு அப்டேட்ஸ், இப்போ லேட்டஸ்ட்டாக ரொபோட்டிக் சர்ஜரியில் எப்படி மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுறது, முழு மூட்டு மாற்றினா போதுமா, இல்லாட்டி பகுதி மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை இருந்தால் போதுமா, அப்புறம் மூட்டு மாற்றாமல் வழிமுறைகள் ஏதாவது இருக்கா, முட்டி வலி சரி பண்ணுறதுங்கிறது ஆராய்வு செய்து ஒரு கான்ஃபரன்ஸ், ஒரு பேனல் டிஸ்கஷன் நடத்துகிறோம். இந்த கான்ஃபரன்ஸ் வந்து இந்தியன் ஆர்த்தோபெடிக் அசோசியேஷனும் தமிழ்நாடு ஆர்த்தோபெடிக் அசோசியேஷனும் சேர்ந்து நடத்துகிறோம் இந்த கான்ஃபரன்ஸை. இதுக்கு வந்து நம்ம தலைமை தாங்கிறது வந்து இந்த தமிழ்நாடு ஆர்த்தோபெடிக் அசோசியேஷன் பிரசிடென்ட்டு டாக்டர் தீன் முகமது இஸ்மாயில் சென்னையிலேருந்து வர்றாரு.
இதில் முக்கியமானது வந்து ஜூனியர் டாக்டர்ஸ்க்கும் ட்ரைனிங் கொடுக்குற வகையில் ஒர்க் ஷாப் நடத்துகிறோம். அப்புறம் லைவ் சர்ஜரிஸ், அதாவது எப்படி மூட்டு மாற்று சிகிச்சை ரொபோட்டிக்ஸ் முறையில் பண்ணுறதுங்கிற முறையிலும் ஆர்த்தோபெடிக் டாக்டர்ஸ்க்குள்ள கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ், ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தீர்க்கிறதுக்கும் for is knowledge sharing platform மாதிரி யூஸ் ஆகும். ஸோ இதனால நிறைய பப்ளிக் வந்து இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸு இல்லை மாத்திரையில் எப்படி மூட்டு வலி சரி பண்ணுறது, இன்ஜெக்ஷன் மூலமாக சரி பண்ண முடியுமா, இல்லை கட்டாயம் சர்ஜரி தான் பண்ணுமா, சர்ஜரி பண்ணால் எது பெஸ்ட்டு, எது மினிமம், அதே மாதிரி எது இன்றைக்கி டெக்னாலஜியில் எது நல்லதுங்கிறது எல்லாமே பற்றி பப்ளிக் அவேர்னஸ் கொண்டு வரதுக்காக இந்த ப்ரோக்ராம் நடத்துகிறோம். Thank you, நன்றி.